இன்றைக்கி கல்லாப்பங்க. கல்லாப்பத்துக்கு சைட் டிஷ்ஷு பாசிப்பயிர் கடையலுங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஊற வச்ச பாசிப்பயிறு ஒரு கப்பு எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேங்க. கூடவே 2 பச்சை மிளகாய், கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு முழு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே தண்ணி விட்டு குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு தக்காளி எல்லாத்தையுமே கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஜீரகம் எடுத்து மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பயிரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துட்டு அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் பாசிப்பயிரோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண விட்டு ஒரு கொதி வர வைக்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, காஞ்ச மிளகா, ஜீரகம், கொஞ்சமாக தட்டின இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே தாளித்து கடைஞ்ச பாசிப்பயிரில் விட்டுடலாம். தாளித்து விட்டதும் ஒரு கொதி விட்டு கடைஞ்ச பாசிப்பயிறு எடுத்துடலாங்க. இந்த பாசிப்பயிறு கடையலுக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரைஸு, கல்லாப்பம், தோசை, இட்லி எல்லாத்தோடுமே வச்சு சாப்பிட்லாம்.